அனைவருக்கும் வணக்கம். இது Vaman T N P S C பயிற்சி மையம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மரபியல், ஓகேங்களா? ஸோ தாவரவியலில் மரபியல்ன்ற டாபிக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை வச்சு ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தோம். அந்த கொஸ்டினுக்கு வந்து சில பேர் நல்லா ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. So good, very good answer பண்ணவங்களுக்கு. ஸோ ஆன்சர் பண்ணாதவங்க இந்த வீடியோ மூலிமா கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஸோ இப்போ சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, உங்களுக்கு ஒரு வேளை இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஸ்டின் ஷேர் பண்ணியிருந்தோம் குரூப்பில் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கொஞ்சம் ட்ரிக்கியாக இல்லை கொஞ்சம் யூனிக்காக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் நம்ம இதில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா எஃப் ஒன் கலப்பினத்தை ஒடுங்கு பெற்றோருடன், ஓகே, ஒழுங்கு பெற்றோருடன் கலப்பினம் செய் செய்வது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ கொஸ்டின் வந்துட்டு இதுக்கு வந்து சோதனை கலப்பு, ஓகே, டெஸ்ட் கிராஸ் அப்படின்னாங்க. சோதனை கலப்பு எஃப் ஒனுக்கு வந்துட்டு சோதனை கலப்பு, அதாவது எஃப் ஒன் ஃபஸ்ட்டு தலைமுறை, எஃப் ஒன்ன்றது முதல் தலைமுறை, ஓகே. ஸோ முதல் தலைமுறையும் ஒரு ஒடுங்கு பண்பு பெற்றோரையும் நம்ம சேர்த்தோம்னா அதுக்கு என்ன கிடைக்கும், என்ன கலப்புனா சோதனை கலப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான், இது இருபண்பு கலப்புனா என்ன, ஒரு பண்பு கலப்புனா என்ன, சோதனை கலப்பு என்னன்றது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க. ஸோ இதில் என்ன பார்த்தோன்னா மரபியல், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்க்க போகிறது மரபியல். ஸோ அது ஆல்ரெடி இப்போ குரூப் ஃபோருக்கு எல்லோரும் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த குரூப் ஃபோருக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா Vaman T N P S C வந்து ஃப்ரீ டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதோட டவுன்லோட் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி எழுதிக்கங்க, டெஸ்ட்டு எழுதுங்க. அதோட ஆன்சர் கீயும் நான் லிங்க்கில் போடுறேன். ஸோ ஆன்சர் கீயும் செக் பண்ணுங்கள். ப்ளஸ் அதோட பொது அறிவு தாளுக்குரிய அந்த நூறு கொஸ்டினும் நம்ம டிஸ்கஷன் பண்ணி இதே Vaman T N P S C சேனலில் வந்து ரிலீஸ் பண்ணுவோம், ஓகே. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டிஸ்கஷன்றது எதுக்காகனா ஜஸ்ட் உங்களுக்கு ஃபுல்லாக ரீகால், ஏதாவது தெரியாத விஷயங்கள் ஏதாவது டாப்பிக்கில் நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சொல்லுவேன். ப்ளஸ் அதோட ரீகால் உங்களுக்கு வந்து மெயினாக வந்து ரிவிஷனில் வந்து உங்களுக்கு என்ன ஆகணும், ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் மெயினாக அந்த டிஸ்கஷன் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு லிங்க் டவுன்லோட், அந்த கொஸ்டின் பேப்பரோட டவுன்லோட் லிங்க்கும் ஆன்சர் கீ லிங்க்கும் இருக்கும். வீடியோஸ் வந்து நான் ஃபர்தராக உங்களுக்கு இந்த யூடியூப் சேனல்லையே டெஸ்ட்டுன்னு போட்டு உங்களுக்கு ஜிஎஸோட டிஸ்கஷன் மட்டும் அப்லோட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ நான் அதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ பார்த்தோன்னா மரபியல், ஓகேங்களா? ஸோ மரபியல்ன்றது ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூ பேட்சன், இவர் தான் வந்து இந்த மரபியல்ன்ற வார்த்தையை உருவாக்குறாரு. டபிள்யூ பேட்சன்றவர் தான் மரபியல்ன்ற வார்த்தையை உருவாக்குறாரு. ஸோ இந்த மரபியல்ன்ற வார்த்தை உருவாக்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த டபிள்யூ பேட்சன் தான் மரபியல்ன்ற வார்த்தையை வந்து உருவாக்குறாரு. ஸோ இந்த மரபியலின் தந்தை யார் அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மெண்டல், ஓகேங்களா? ஸோ இவர் வந்து கிரிகர் ஜோசன் மெண்டல் அப்படின்னு சொல்கிறவர் தான் இவர் வந்து மரபியலின் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடியது, ஓகேங்களா? ஸோ இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மரபியலை பற்றி ஆரம்பிச்சு வைக்கிறாரு. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாணி தாவரம், ஓகே. ஸோ இவர் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்ட தாவரம், அதெல்லாம் பழைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ ஆராய்ச்சி எடுத்துக்கிட்ட தாவரம் எத்தனை பண்புகளை இவர் எடுத்துக்கிட்டாருன்னா ஏழு பண்புகள், ஓகே. ஸோ ஏழு பண்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயரம், கனி வடிவம், விதை வடிவம், விதை நிறம், மலர், மலரின் நிறம், கனி, கனியோட நிறம். ஓகே, ஸோ இது வந்துட்டு மொத்தம் ஒரு ஏழு பண்புகளை வந்து எடுத்துக்குவார் மரபு சோதனைக்கு. ஸோ அது மூலியமாக இதெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புக் வந்து ரிலீஸ் பண்ணுவார், ஒரு ரிசர்ச் பேப்பர் ஒன்று ரிலீஸ் பண்ணுவார், the experiments and plant hybrids அப்படின்ட்டு. Okay, experiments and plant hybrid. So இந்த மாதிரி ஒரு பேப்பர் ரிலீஸ் பண்ணார். ஸோ இதுதான் வந்து மரபியலோட பேஸ். இவர் ஆராய்ச்சி பண்ண எல்லாத்தையும் வச்சு ஒரு ஒரு பேப்பர் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு, ரிசர்ச் பேப்பர். அதுக்கடுத்து தான் மரபியல்ன்ற துறையே பெருசாக வளர ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஸோ இவர் உருவாக்கி வச்சது தான் இந்த ஒரு பண்பு கலப்பு. ஃபஸ்ட்டு ஒரு பண்பு கலப்பு கண்டுபிடிக்கிறாரு, அப்புறம் இரு பண்பு கலப்பு, அப்புறம் சோதனை கலப்பு, இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் மாற்றி மாற்றி போட்டு காம்பினேஷனில் போட்டு கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அந்த பேஸை வச்சு தான் இப்போ இருக்க மரபியல்ன்ற ஒரு துறையே உருவாச்சு. ஸோ அதனால தான் இவர் வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோன்னா மரபியலின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு பண்பு கலப்பு. ஸோ ஒரு பண்பு கலப்பு. ஸோ ஒரு பண்பு கலப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பண்பு. ஓகேங்களா? ஸோ ஒரு பண்பு இருக்கும், இரு மாறுபற்ற தோற்றங்களை வந்து கொண்ட தாவரங்களை எடுத்துக்கிறது. ஓகே, ஒரே பண்பு. இப்போ ஒரே பண்புனா இப்போ வந்து ஒரு பண்பு தான், ஒரு பண்பு கலப்பில் ஒரு பண்பு தான் இருக்கும். ஒரு பண்பு அப்படின்னா என்னோட உயரத்தை வச்சு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உயரம் வந்து ஒரு ஆள் என்னவாக இருக்கலாம், நெட்டையாக இருக்கலாம், இன்னொருத்தவங்க வந்து குட்டையாக இருக்கலாம். ஓகே, ஆனால் பண்பு வந்து உயரம். ஓகே, ஸோ உயரம் ஒரே பண்பு தான், பட் இரு வேறுபட்ட தோற்றங்கள். ஓகே, ஸோ இரு மாறுபட்ட தோற்றங்களை எடுத்துக்கிறது. ஸோ இதுதான் வந்து ஒரு பண்பு கலப்பு. ஒரு பண்புலேயே ரெண்டு மாறுபட்ட தோற்றங்களை எடுத்துக்கிறது. ஸோ அப்போ நெட்டைக்கு வந்து நான் என்னென்னு கொடுக்குறேன்னா டி அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே, குட்டைக்கு வந்து ஸ்மால் டி கொடுக்குறேன். ஓகே, ஸோ அப்போ டி நெட்டை, இந்த டி ஸ்மால் டி வந்து குட்டை. ஸோ இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், டி டி ஆயிரும். ஓகே, ஸோ இதுதான், இது வந்துட்டு தூய பெற்றோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நார்மலாக நம்மளுக்கு நெட்டை குட்டை இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து தூய பெற்றோர். ஸோ இவங்களை கலப்பு செஞ்ச பிறகு நமக்கு கிடைக்கிறது தான் எஃப் ஒன் சந்ததி, எஃப் ஒன் தலைமுறை. ஓகே, ஸோ இந்த எஃப் ஒன் தலைமுறை தான் நம்மளுக்கு என்ன கிடைக்குது, டிடி கிடைக்குது. ஸோ இந்த எஃப் ஒன் தலைமுறையை நம்ம திரும்ப கிராஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்மளுக்கு கிடைச்சது வந்து ஃபஸ்ட்டு எஃப் ஒன் டிடி கிடச்சி, இதையே திரும்ப டிடி நம்ம கிராஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா காம்பினேஷனில் கிடைக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ரெண்டுமே நெட்டையாக இருக்கலாம், நெட்டை நெட்டையாக இருக்கலாம், இன்னொன்று வந்து நெட்டை குட்டையாக இருக்கலாம், அல்லது குட்டை நெட்டையாக இருக்கலாம், அல்லது ரெண்டுமே குட்டையாக இருக்கலாம். ஓகே, ஸோ இந்த காம்பினேஷனில் கிடைக்கும். இது வந்து எஃப் டூ சந்ததி. ஓகே, ஸோ இது வந்து எஃப் டூ சந்ததி. அதாவது ஃபஸ்ட்டு வந்துட்டு நார்மலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தூய பெட்ரோல்னா ஒரு நெட்டையும் குட்டையும் கலப்பு பண்ணுறோம். ஸோ அதில் வந்துட்டு நெட்டை குட்டை கிடைக்குது. அந்த எஃப் ஒன் சந்ததியரையே திரும்ப கலப்பு பண்ணும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது, நாலு டைப்பில் கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து ஒரு பண்பு கலப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரெண்டு விகிதங்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து புறத்தோற்ற விகிதம், புறத்தோற்ற விகிதம். ஓகேவா? ஸோ புறத்தோற்ற விகிதம்ன்றது பீனோடைப் அப்படின்னு சொல்லுவாங்க. புறத்தோற்ற விகிதம்ன்றது இங்கிலீஷ் வந்து பீனோடைப். ஓகே, ஸோ ரெண்டையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ கொஸ்டின் வந்து ரெண்டுலேயும் கேட்டிருக்காங்க பீனோடைப் அப்படின்னா. ஸோ இது வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா த்ரீ is to ஒன்று. ஓகேங்களா? ஸோ த்ரீன்றது நெட்டை, இங்கே எங்கெல்லாம் கேப்ஸ் டி வருதோ அதெல்லாம் நெட்டை. ஓகே, ஸோ அப்போ இது மூணுமே நம்மளுக்கு நெட்டை தான் வரப்போகுது. ஸோ அதனால் புறத்தோற்றத்தில் வச்சு பார்த்தோன்னா மூணு நெட்டை ஒரு குட்டை. ஓகே, ஸோ இதுதான் வந்து புறத்தோற்ற விகிதம் அப்படின்னு சொல்லுறது பீனோடைப். இன்னொன்று வந்துட்டு ஜீனாக்க விகிதம், ஜீனோடைப் அப்படின்னு சொல்லுது. ஜீனாக்க விகிதம், ஜீனோடைப். ஸோ இது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா one is to two is to ஒன்று. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஜீன்னாவே தெரியும், புறத்தோற்றம்ன்றது வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய தோற்றம். அதை வச்சுன்னா நெட்டை குட்டை நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். வளர்ந்துருந்தாங்கன்னா நெட்டை, குட்டையாக இருந்தாங்கன்னா குட்டைன்னு சொல்லி சொல்லிடலாம். ஸோ அது வந்து புறத்தோற்றத்தை வச்சு மூணு is to ஒன்று. இது ஜீனாக்க விகிதம்னா உள்ள ஜீனுக்குள்ளே என்னென்ன மாற்றங்கள் வந்தது அதை வச்சு சொல்லக்கூடியதான். ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டிடி ஒரு நெட்டை, இது வந்து மீடியம் சைஸில் இருப்பாங்க இல்லையா, ஒரு குட்டையாக இருக்கலாம், ஒரு குட்டை நெட்டையாக இருக்கலாம், இது ரெண்டுமே குட்டையாக இருக்கலாம். ஓகே, ஸோ இந்த டைப்பை வச்சு தான் இந்த ஜீனாக்க விகிதம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பண்பு கலப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறத்தோற்ற விகிதம் வந்து த்ரீ is to ஒன்று, ஜீனாக்க விகிதம் ஜீனோ டைப் வந்துட்டு one is to two is to ஒன்று. இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் இருந்தால் நம்மளுக்கு கொஸ்டின் திரும்ப ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இன்னொன்று ஸ்கூல் புக்கில் கொடுத்துருந்தேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா புன்னட் கட்டம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த ஜீனாக்க விகிதம் இருக்கு இல்லையா, அது எவ்வாறு உருவாகிறது அப்படின்ற கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த புன்னட் கட்டம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நிறைய கேள்வி கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து இருபண்பு கலப்பு. ஸோ இரு பண்பு கலப்பு. ஸோ நம்ம ஒரு பண்பு கலப்பில் என்ன சொன்னோம், ஒரு பண்பு தான், ஒரே சிற்றினம் ஒரு பண்பு, அதில் வேறுபட்ட தோற்றங்களை பயன்படுத்துறதுன்னு பார்த்தோம். இதில் வந்து மெண்டல் அதை என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இரு பண்பு எடுத்துக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இரு பண்பு எடுத்துக்கிட்டு அதில் வேறுபட்ட தோற்றம். இப்போ சப்போஸ் விதை எடுத்து அவர் எடுத்தது வந்து என்ன, இரு பண்பு கலப்புக்கு வந்து விதை, விதையோட நிறமும் அதோட வடிவமும். ஓகே, விதையோட நிறம் மற்றும் வடிவம், இதுதான் வந்து இருபண்பு கலப்பு. அதாவது ஒரே ஒரு பண்பு, அதாவது ஒரு ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு ரெண்டு பண்புகளை எடுத்துக்கிறது, நிறமும் வடிவமும் எடுத்துக்கிறது. இப்போ விதையின் நிறம் பார்த்தோம்னா, இப்போ நிறம்னா இது என்னது, நிறம்னா மஞ்சள் பச்சை. இவர் எடுத்துக்கிட்டது மெண்டல் எடுத்துக்கிட்டது வந்து என்னன்னா மஞ்சளும் பச்சையும் மெண்டல் எடுத்துக்கிட்டாரு. ஸோ அதே மாதிரி வடிவம்னு பார்த்தீங்கன்னா உருண்டை சுருங்கியது.
உருண்டை சுருங்கியது. ஸோ இந்த கா இது வந்துட்டு யார் மெண்டல் வந்து அவரோட இருபண்பு கலப்பு சோதனைக்கு எடுத்துக்கிட்டது தான். அவர் வந்து விதை எடுத்துக்கிட்டாரு. விதையிலே ரெண்டு பண்பு, ஒன்று நிறம், ஒன்று வடிவம். ஸோ விதை வடிவம் நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பச்சை, வடிவம் பார்த்தீங்கன்னா உருண்டை சுருங்கியது. ஓகே, ஸோ இதை வச்சு தான் கலப்பு செய்கிற இருபண்பு கலப்பு. ஸோ இதோட புறத்தோற்ற விகிதம் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட புறத்தோற்ற விகிதம் nine is to three is to three is to ஒன்று. ஓகே, ஸோ இதுக்கு வந்து ஒரு டேபிளேஷன் மாதிரி போடுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் தனியாக டேபிளேஷன் போட்டு அந்த டேபிளேஷனில் வர்ற கால்குலேஷன் வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. Nine is to three is to three is to ஒன்று தான் இந்த இருபண்பு கலப்பு சோதனையோட புறத்தோற்ற விகிதம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து நம்ம கொஸ்டின் கேட்டது வந்து என்ன கேட்டிருந்தாங்க? சோதனை கலப்பு. ஃபஸ்ட்டு சோதனை கலப்புனா என்னன்னு பார்ப்போம். ஸோ சோதனை கலப்புன்றது நமக்கு நார்மலாக வந்து எஃப் ஒன் தலைமுறை கிடச்சிச்சு இல்லையா? ஒரு பண்பு கலப்பில் இரு பண்பு கலப்பும் எஃப் ஒன் தலைமுறை கிடைக்குது இல்லையா? இந்த எஃப் ஒன் தலைமுறையோட ஒடுங்கு பண்பு கொண்ட பெற்றோரை வந்து கலப்பு செய்கிறது. ஓகேவா? ஒடுங்கு பண்பு கொண்ட ஒடுங்கு பண்பு ஒடுங்கு பண்பு பெற்றோர். ஸோ இவங்களை வந்து கலப்பு செய்கிறது தான் நம்மளுக்கு என்னது, அதாவது எஃப் ஒன் சந்ததியினரோட ஒடுங்கு பண்பு கலப்பை வந்து பெற்றோர் கலப்பு செஞ்சோம்னா அது பேர் வந்து சோதனை கலப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதோட புறத்தோற்ற விகிதம் இதோட புறத்தோற்ற விகிதம் பார்த்தீங்கன்னா ஒன் is to ஒன்று. ஓகேவா? ஸோ இதே மாதிரி இதோட ஜீனாக்க விகிதம் வந்து one is to one is to one is to ஒன்று. ஓகே, ஸோ ஜீனாக்க விகிதம் one is to one is to ஒன்று, புறத்தோற்ற விகிதம் ஒன் is to ஒன்று. சோதனை கலப்பு. சோதனை கலப்புன்றது என்னென்னா எஃப் ஒன் தலைமுறையோட ஒடுங்கு பண்பு பெற்றோட கலப்பு செஞ்சு பார்க்குறது. ஓகே, ஸோ அதுதான் வந்து சோதனை கலப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே, ஸோ இதுதான் மெண்டல் வந்து இந்த மாதிரி ஒரு பண்பு இரு பண்பு சோதனை கலப்பு இதை வச்சு செஞ்ச ஆராய்ச்சிகள். இதை இது மூலமாக தான் மரபியல் துறையே நம்மளுக்கு வளர ஆரம்பிச்சு. இதுதான் பேசிக், இதுல இருந்து தான் மரபியல் துறையே நம்மளுக்கு வளர ஆரம்பிச்சிச்சு. ஓகேவா? ஸோ இதில் இப்போ இது வரைக்கும் பார்த்ததில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை பர்சனலாக மெசேஜ் குரூப்பில் மெசேஜ் போட்டாலும் மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு என்னன்ற ரிப்ளை பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது டாப்பிக்கில் எனக்கு டவுட் இருக்குது, இந்த டாபிக் கொஞ்சம் கிளாஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த டாப்பிக்கையும் எனக்கு சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி கிளாஸஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம Vaman T N P S Cயில் வந்துட்டு உங்களுக்கு இப்போ மாடல் எக்ஸாம் போயிட்டுருக்கு குரூப் ஃபோருக்கு. ஸோ அதோட டவுன்லோடு டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்கும். டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டு எழுதுங்க. எழுதிட்டு ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அனலைஸ் பண்ணுங்கள். பேப்பரை வந்து எங்கே தப்பு பண்ணீங்க, படித்த கொஸ்டினா படிக்காத கொஸ்டினா, இதில் ஏன் தப்பு பண்ணோம், கேர்லெஸ் மிஸ்டேக் எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு கிளியராக அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் செல்ஃப் அனலைஸ் பண்ண பண்ண தான் உங்களை சின்ன சின்ன தப்புலேருந்து திருத்த முடியும். ஏன்னா கொஸ்டின் வந்து வேலை கிடைக்கிறவங்களுக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கும் ஒரு ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின் தான் டிஃபராக இருக்க போகுது. ஸோ அப்போ ஒவ்வொரு கொஸ்டினும் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான, குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கொஸ்டினும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ அதனால் செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம எங்கே லேக்காக இருக்கோன்றது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு நீங்கள் டைம் எக்ஸ்ட்ரா போட்டு படிக்க முடியும். ஓகே, ஸோ இதுவும் நம்ம குரூப்லேயும் மாடல் கொஸ்டின் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அதுபோக உங்களுக்கு இந்த வீடியோ கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த லிங்க் இருக்கும். நீங்கள் அதையும் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதலாம். அதுக்கான டிஸ்கஷன் வீடியோவும் நம்ம இந்த யூடியூப் சேனல்லேயே நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. குரூப் ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. ஸோ எல்லோரும் வேலைக்கு போகணும். ஸோ அதுதான் அதுக்கான வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம்.